Right, okay. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். <clears throat> Okay, இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, E L C maths academy மூலமாக மூணாம் ஆண்டு தொடக்கம் பதினோராம் ஆண்டு வரைக்குமான மாணவர்களுக்கு தொடர்ச்சியாக கணித பாடம் நடக்குது. அதே போல <clears throat> மூணாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு விசேடமாக நுண்ணறிவு பாடம் நடக்குது. ரைட், இந்த வீடியோவில் இந்த கிளாஸுக்கு நீங்க ஜாயின் பண்ணணும்னா இந்த கிளாஸின் விதிமுறைகள் என்ன, அதே போல இந்த கிளாஸின் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதோட சேர்த்து இந்த கிளாஸினுடைய சிறப்பியல்புகள் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் <clears throat> நான் சுருக்கமாக சொல்ல முடிக்கிறேன். அதுல பாருங்க, நான் உங்களுக்கு இதுல மூன்று போஸ்டர் இருக்குது. முதலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் ஓலெவல் எக்ஸாம் செய்யக்கூடிய மாணவர்களுக்கு தற்போது செமினார் கிளாஸ், அதே போல பாஸ் பேப்பர் கிளாஸ் எல்லாம் நடக்குது. இவங்களோட கிளாஸ் பெரும்பாலும் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியோட இன்ஷா முழுமையாக முடிவடைந்துவிடும். அதன் பிறகு வழமையாக மூணாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு நுண்ணறிவு பாடம், கணித பாடம் நடக்குது. இந்த மூ மூன்று நாலு ஐந்து மாணவர்களுக்குரிய பூரணமான விளக்கத்தை நான் அடுத்த வீடியோல இன்ஷா உங்களுக்கு தருவேன். இப்ப என்னண்டா, அடுத்தது மூணாம் ஆண்டு தொடக்கம் பதினோராம் ஆண்டு அவங்களுக்கு கணித பாடம் நடக்குது. ரைட், நான் வீடியோவை <clears throat> ஐந்து வகையாக உடைச்சித்தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு தரப்போறேன். ஒன்று, இந்த கிளாஸினுடைய விதிமுறைகள், சிறப்பியல்புகள் எல்லாம் பேசணும், எல்லாத்தையும் விளங்கப்படுத்துற மாதிரி ஒரு ஒரு சின்ன வீடியோ. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூன்று நாலு ஐந்து மாணவர்களுக்கு நடக்கக்கூடிய இந்த கணித பாடம், நுண்ணறிவு பாடம், அவங்களோட வகுப்பு சம்பந்தமான பூரண விளக்கத்தை இன்னொரு வீடியோவிலையும், அடுத்தது மூணாம் ஆண்டு தொடக்கம் சாரி ஆறாம் ஆண்டுக்கு மேல ஆறு தொடக்கம் பதினொன்று அவங்களுக்கு கணித பாடம் நடக்குது, அதோட டைம் டேபிள், அதோட டீட்டெயில்ஸ், அதோட முழுமையான விளக்கம் ஒரு வேற வேற ஒரு வீடியோவிலையும், அதே போல இந்த செமினார் கிளாஸ், செமினார் கிளாஸுக்கு வரக்கூடிய ஆஹ் அது சம்பந்தமான விளக்கத்தை இன்னொரு வீடியோலையும், அந்த கிளாஸுக்கு நீங்க ஜாயின் பண்ணணும்னு சொன்னா எப்படி முறையாக கட்டணம் செலுத்தி கிளாஸுக்குள்ள வார அந்த கட்டண விவரம் சம்பந்தமாக இன்னொரு வீடியோலையும் இன்ஷா அல்லாஹ் ஒரு ஐந்து வகையாக இந்த நான் அந்த ஃபுல்லா வழங்கப்படுத்தாம ஃபுல்லா வழங்கப்படுத்தினா ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் போகும். அதனால உடைச்சி உடைச்சி நான் வழங்கப்படுத்துறேன். எனவே இப்ப இந்த வீடியோவில் இந்த கிளாஸினுடைய விதிமுறைகள், இந்த கிளாஸினுடைய சிறப்பியல்புகள், அதை பத்தி நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிக் கொள்றேன். ஓகே, முதலாவது பாருங்க, ஏன் நீங்க எமது கணித வகுப்பை தெரிவு செய்ய வேண்டும், அதே போல ஆஹ் நுண்ணறிவு வகுப்பையும் ஏன் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும், அது சம்பந்தமா ஃபர்ஸ்ட்டுக்கு நான் சொல்றேனே. எனவே இந்த வீடியோவை கிளாஸுக்கு ஜாயின் பண்ற ஐடியா இருந்தா முழுமையாக பார்த்து கொள்ளுங்க.
நீங்க ஸ்கிப் பண்ணி சுத்தி சுத்தி பார்க்காம முழுமையாக பார்த்து கொள்ளுங்க. ரைட், முதலாவது இந்த போஸ்டர்ல உள்ள விஷயத்த சொல்றேன். ஸ்மார்ட் போர்ட் மூலமான விளக்கம். நீங்க இப்ப நீங்க பார்த்து தானே இருக்கிறீங்க இதெல்லாமே. இது ஸ்மார்ட் போர்ட், இது ஒயிட் போர்ட் இல்ல, <clears throat> smart board. Smart board மூலமான விளக்கம் என்று சொல்லக்குள்ள பிள்ளைகளுக்கு நிறைய விஷயங்களை அழகா நாங்க ஈஸியா சொல்லிக் கொடுக்கலாம். ஆஹ் அதே போல ஒவ்வொரு வகுப்பு மாணவர்களுக்கும் தனித்தனி புத்தகங்கள். இப்ப மூணாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கெல்லாம் தனித்தனி புத்தகங்கள் கொடுக்கிறது. சரியா? அதான் நான் உங்களுக்கு பின்னால காட்டுறேன். அதே போல ஆறாம் ஆண்டு தொடக்கம் பதினோராம் ஆண்டு அவங்களுக்கு புத்தக கையேடு அண்ணன் பின்னால நான் உங்களுக்கு காட்டுறேன். உடனுக்குடன் வீடியோ ஆஹ் வழங்கப்படுது. அதை நீங்களும் குறிப்பிட்ட காலம் இலவசமாக கலந்து கொண்டு இந்த கிளாஸை செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு கிளாஸ் பிடிச்சிருந்தா முறையாக பேமெண்ட் பண்ணி வரலாம். ரைட், ஏன் எமது கணித வகுப்பை தெரிவு செய்ய வேண்டும்? இந்த கிளாஸ்ல உள்ள சின்ன சின்ன சிறப்பியல்புகளை கொஞ்சம் சொல்லிட்டு போறேனே. முதலாவது ஸ்மார்ட் போர்ட் மூலமான கற்பித்தல் செயற்பாடு. ஸ்மார்ட் போர்ட் இருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு நிறைய விஷயங்களை இலகுபடுத்தி சொல்லி காட்டலாம். அதே போல அழகா பேப்பர் திருத்தலாம். இப்ப இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது ஸ்மார்ட் போர்ட் மூலமான கற்பித்தல் செய்யப்படும் உங்களுக்கு பார்க்கக்குள்ளே வழங்குதானே. ரைட், பொருத்தமான நேர சூசி இரவு நேரத்துல தான் டைம் டேபிள் போட்டிக்கிற. அதே போல சில நுண்ணறிவு பாடம் காலை நேரத்துல வரும், அதெல்லாம் நாங்க பார்ப்போம். ஒரு தவணைக்கு மூன்று புத்தகங்கள் தபால் மூலமாக அனுப்பப்படுது. அதாவது ஒரு தவணைக்குன்றது ஆறாம் ஆண்டு தொடக்கம் பதினோராம் ஆண்டு கணித பாடத்துக்கு வாராங்களுக்கு அவங்களுக்கு மூன்று புத்தக கையேடு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி நான் அவங்களுக்கு ஃபைல் கவர்லாம் செட் பண்ணி உள்ளுக்கும் அந்த பிடிஎஃப் எல்லாம் வச்சு இப்படி அவங்களுக்கு ஆறாம் ஆண்டு, ஏழாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டு, ஆனால் பதினோராம் ஆண்டு வரைக்கும் அவங்களுக்கு இப்படி புத்தக கையேடு. மற்ற மாணவர்களுக்கு இது இது வருடத்துக்குரிய புத்தகம். வருட வருடத்துக்குரிய புத்தகம்னா மூணாம் ஆண்டுக்கு நுண்ணறிவு புத்தகம், அழகு பரீட்சை, அதே போல ஆஹ் நாலாம் ஆண்டு ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்குரிய நுண்ணறிவு புத்தகம், அதெல்லாம் நான் உங்களுக்கு பின்னால காட்டுறேன். சரியா? இரண்டு மாதத்துக்குள்ள அலகுகள் முடிக்கப்பட்டு இரண்டு மாதம் ஃபுல்லா பேப்பர் பேப்பர் கிளாஸ் நடக்குது. பொருத்தமான கட்டணம், கட்டண விவரம் எல்லாம் பார்ப்போம். தெளிவான ஆடியோ வீடியோ விளக்கம் இதை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்களே, அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல நான் பேசுறது ஆஹ் அதுவும் அதே போல தெளிவான ஒரு ஒரு விளக்கம் ஒன்று கிடைக்கும். சரி, சுயமீட்டலுக்காக உடனே வகுப்பினுடைய வீடியோ தரப்படும். அப்ப பிள்ளைகளுக்கு சம்டைம் கவரேஜ் குழப்பம், அதே போல சம்டைம் பார்த்தீங்கன்னா நேரடியாக கிளாஸை கலந்து கொள்ளாட்டி நேரடியாக கிளாஸை கலந்து கொள்ளாட்டி அவங்க என்ன செய்யலாம்னா வீடியோ பார்த்து அழகா படிக்கலாம், செல்ஃபா படிக்கலாம். அப்போ உடனுக்குடன் வீடியோ வழங்கப்படுது. நேரடி கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டை போன்றது ஒரு வகுப்பு. கிளாஸுக்கு வரக்குள்ள பிள்ளைகள் அழகா வீடியோ ஆன் பண்ணி அமைதியான இட இடத்துல இருந்து கொண்டு நல்லா ட்ரெஸ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணி அப்படித்தான் கிளாஸுக்கு கலந்து கொள்றாங்க. ஒவ்வொரு மாணவர் மீதும் தனிப்பட்ட கவனம், அழகு பரீட்சை, மாதாந்த பரீட்சை, தவணை பரீட்சை எல்லாம் நடாத்தப்பட்டு திருத்தி புள்ளிகள் வழங்குறது.
நாடளாவிய ரீதியில ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டணம் செலுத்தி கற்கக்கூடிய மாணவர்களை கொண்ட கூடம். அது மட்டும் இல்ல, எமது கணித வகுப்பிற்கு கலந்து கொள்ளும் அதிக மாணவர்கள் அவங்க அவங்களோட பாடசாலையில நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கிறாங்க, நல்ல முன்னேற்றம் அல்ல உதவினாரு. மாணவர்களின் வரவு நோட்ஸ் எல்லாம் தனிப்பட்ட முறையில கண்காணிக்கப்படுது. தேவையான பகுதியில வீடியோ மூலமான விளக்கம் இடம்பெறது. இதெல்லாம் கிளாஸ்னுடைய சிறப்பியல்புகளாக இருக்குது. நான் கொஞ்சம் வேகமா சுருக்கமா சொல்லிட்டு போறேன்னா, நமது கணித வகுப்பின் விதிமுறைகள். இந்த கிளாஸுக்கு நீங்க ஜாயின் பண்ணணுமெண்டா இந்த கிளாஸுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதுக்கு பேரண்ட்ஸும் பிள்ளைகளும் கட்டாயம் கட்டுப்படத்தான் வேணும். ஆஹ் அந்த அந்த ரூல்ஸுக்கு கட்டுப்படாட்டி இந்த கிளாஸுக்கு நீங்க ஜாயின் பண்ண முடியாது. கீழே தரப்படும் எமது விதிமுறைகளை முழுமையாக வாசித்து அதன்படி செயற்படுங்க. மீறினால் உடனே குழுவிலிருந்து முழுமையாக நீக்கம் செய்யப்படுவாங்க. பெற்றோர்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கட்டாயம் முழுமையாக தெரிந்து கொள்ளுங்க. முதலாவது பாருங்க, மாணவர்கள் வகுப்பிற்கு நேரடியாக தொடர்ச்சியாக கலந்து கொள்ளணும். நேரடியாகத்தான் வரணும். என்ன சார் வீடியோ தருவார் தானே அப்படின்னு நினைச்சு பிள்ளைகள் வீடியோ பார்த்து படிக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் அனுமதிக்க கூடாது. நேரடியாக வந்தாதான் பிள்ளைகள் என்னால கண்காணிக்க முடியும். ஏனென்றா பிள்ளைகள் நேரடியாக கிளாஸுக்கு எப்படி வாராங்கன்றதை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. இங்க பாருங்க, பிள்ளைகள் நேரடியாக எப்படி கிளாஸுக்கு வராங்க. ரைட், இதை நான் பிள்ளைகளோட அனுமதியோடு தான் உங்களுக்கு காட்டுறேன். ஆஹ் அழகா வீடியோ ஆன் பண்ணி அமைதியான இடத்துல இருந்து கூட தான் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணுவாங்க. வழங்குதா? இப்படி எல்லாரும் இருக்கக்குள்ள என்னால எல்லாரையும் கண்காணிக்க முடியும். யார் பாடத்தை கவனிக்கிற, யார் சாப்பிட்டிருக்கிற, யார் தம்பி தங்கச்சிமாரோட விளையாடி கொண்டிருக்கிற, ஆஹ் அங்கலங்கள் யாரு கதைச்சிட்டிருக்கிற, எல்லாமே அழகா கண்காணிக்கலாம். வீடியோ ஆஃப்ல இருந்து கொண்டு இந்த கிளாஸுக்கு கலந்து கொண்டது ஆஹ் அதுக்கு அதுக்கு சந்தர்ப்பம் இல்லை, அதுக்கு அனுமதியும் வழங்கப்பட மாட்டார். விளங்குதா சொல்றது? இப்படிதான் எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணித்தான் வரணும். ஆன்லைன் கிளாஸ் பிரயோசனம் எப்ப தெரியுமா? வீடியோ ஆன் பண்ணி வாருது. இந்த வீடியோ ஆன் பண்றதுல ஒரு விஷயம் ஒன்று நல்லா நல்லா தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. உங்களை யாரும் பார்க்க முடியாது, நீங்களும் யாரையும் பார்க்க முடியாது, எங்கேயும் ரெக்கார்ட் ஆகாது. முழுக்க முழுக்க பாதுகாப்பா சேஃப்டியா தான் அந்த கிளாஸ் நடக்குது. அதே போல நீங்க மாஸ்கை போட்டு ஃபேஸ் கவர் பண்ணி அப்படியும் என்ன செய்யலாம், நீங்க கலந்து கொள்ளலாம். ஆனா வீடியோ ஆஃப்ல வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை. பாருங்க, இப்படி கொப்பி, பேனை, பென்சில் எல்லாம் எனக்கு விளங்கணும். இப்படித்தான் அழகா இருந்து கொள்ளணும். கேர்ள்ஸ் எல்லாம் அழகா ட்ரெஸ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணி வடிவாத்தான் கிளாஸுக்கு வருவாங்க. இப்படி வந்து படிச்சாதான் பிள்ளைகளுக்கும் இது ஒரு நேரடி கிளாஸ் மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். சார் என்ன பாக்குறாரு, ஆஹ் சார் கேள்வி கேட்கிறாரு, சார் கொப்பி பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி நேரடி கிளாஸ்ல படிக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங்ல படிப்பாங்க. இதுவே வீடியோ ஆஃப்ல இருந்து கொண்டா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிள்ளைகள் சாப்பிட்டு கொண்டு, கதைச்சு கொண்டு, வீட்டாகோடு பேசிக்கொண்டு, என்ன தூங்கி கொண்டு, சாஞ்சு கொண்டு அப்படி படிப்பாங்க. அது ஒரு பிரயோசனம் இல்லை. அதனால நான் வீடியோ ஆஃப்ல இருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை. கட்டாயம் வீடியோ ஆன் பண்ணித்தான் கிளாஸுக்கு கலந்து கொள்ளணும்.
அதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறோம். ரைட், நேரடியாக கலந்து கொண்டு படிக்கிறதான் சிறந்தது பிள்ளை. பேரண்ட்ஸ் நேரடியாக லைவாகத்தான் பிள்ளைகளை பெரும்பாலும் அனுப்புங்க. இனி எமர்ஜென்சி அவசரத்துக்கு லீவ் எடுத்தா குழப்பம் இல்லை, ஆனா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். பாருங்க, சில நேரம் நேரடியாக நீங்க கலந்து கொள்ள தவறினால் பெற்றோர் உடனே அதற்கான காரணம் சொல்லி உரிய மாணவர்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ள ரெக்கார்ட் வீடியோ பார்த்து நோட்ஸ் அனுப்பக்கூடிய இலக்கத்துக்கு அனுப்பணும். அப்ப நான் உங்களுக்கு நீங்க ஃபீஸ் பே பண்ணிட்டு உள்ளுக்கு வந்த பிறகு உங்களுக்கு நோட்ஸ் அனுப்புறதுக்கு ஒரு நம்பர் தருவேன். அந்த நம்பருக்கு என்ன செய்யணுமெண்டா, நீங்க நேரடியாக கிளாஸுக்கு வர இல்லைன்றா பேரண்ட்ஸ் ஒரு வேலை செய்யணும். ஏன் உங்களோட பிள்ளை நேரடியாக கிளாஸுக்கு வர இல்லை என்றதை பேசி ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று அந்த நம்பருக்கு அனுப்பணும். ஏனண்டா சில பிள்ளைகள் பேரண்ட்ஸ்க்கு கையில இருந்து போனை வாங்கி பிள்ளைகள் கிளாஸுக்கு வராம போன்ல மத்த மத்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறது அது பேரண்ட்ஸுக்கு தெரியாது. அப்ப பிள்ளை கிளாஸை கட் பண்ணிட்டு பிள்ளை எனக்கு ரீசன் சொல்லக்கூடாது, பேரண்ட்ஸ் தான் எனக்கு ரீசன் சொல்லணும். அதுவும் வாய்ஸ் மெசேஜ்ல சொல்லணும், டைப் பண்ணக்கூடாது. நான் சொல்றது விளங்குதா? ரைட். அதே போல பிள்ளை என்ன செய்யணும்டா, ஒரு நாளைக்குள்ள ரெக்கார்ட் வீடியோ பார்த்து அழகா நோட்ஸ் எல்லாம் எழுதி அந்த நோட்ஸ் அனுப்புற நம்பருக்கு போட்டோ பிடிச்சி அனுப்பணும். சரி, இனி எமர்ஜென்சி பிள்ளைக்கு சுகம் இல்லை, ஹாஸ்பிட்டல் இருக்குது, அப்படி சின்ன சின்ன சிக்கல் எல்லாம் வந்தா அதை முன்கூட்டி பேரண்ட்ஸ் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணினால் சரி. வழங்குதா சொல்றது? அவ்வாறு நோட்ஸ் அனுப்ப தவறு மாணவர்கள் ஒரு நாளைக்கு பிறகு குரூப்ல இருந்து நான் முழுமையாக நீக்கம் செய்து விடுவேன், பேமெண்ட் பண்ணியிருந்தாலும். சரி, வகுப்பிற்கு நேரடியாக கலந்து கொள்ளும் போது கட்டாயம் வீடியோ ஆன் பண்ணித்தான் வரணும். அப்ப திரும்பவும் சொல்ற, வீடியோ ஆன் பண்றது கட்டாயம், அதுக்கு எந்த வித சலுகையும் இல்லை. இனி உங்களோட கேமரா வேலை செய்தில்ல, மைக் வேலை செய்தில்ல, ஃபோன் பிரச்சனை, முன் கேமரா வேலை செய்தில்ல, அப்படி இப்படி எந்த காரணம் சொன்னாலும் அது சரி வராது. நீங்க வீடியோ ஆன் பண்ணி அதுக்கு அதுக்குரிய மாதிரி தான் கிளாஸுக்கு வாரத்துக்கு ரெடியா இருக்கணும். அடுத்தது நான் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றேன், வீடியோ ஆஃப்ல இருந்து கொண்டு பிள்ளைகளை கிளாஸுக்கு அனுப்பாதீங்க, அது பிரயோசனம் இல்லை. சில பேரண்ட்ஸ் பயப்படுவாங்க, எந்த பிள்ளை கேர்ளா இருக்குது, எப்படி சார் வீடியோ ஆன் பண்ற அப்படின்னு. பயப்பட தேவையில்லை, மாஸ்கை போட்டு ஃபேஸ் கவர் போட்டு ஃபுல்லா மறைச்சி வந்திருந்து படிக்கல, அதுல குழப்பம் இல்லை. முகத்தை முகத்தை தான் கட்டாயம் காட்டணும்ன்றது இல்லை. அப்படி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, கொஞ்சம் மனசு சஞ்சலமா இருக்குதுன்னு சொன்னா நீங்க அப்படி வந்து படிக்கல. ஆனா வீடியோ ஆஃப் இருக்கிறதுக்கு அனுமதி இல்லை. நேரடியாக வகுப்புக்கு போற மாதிரி சுத்தமாக சிறந்த ஆடையோட கலந்து கொள்வது, வீட்டுல ஊத்தையோட ஊத்த உடுப்போட கிளாஸுக்கு வரக்கூடாது. இது படிப்பு விஷயம் தானே. ஆனா பேரண்ட்ஸ் கண்காணிக்கணும். இப்ப சின்ன பிள்ளைகள் கிளாஸுக்கு வரக்குள்ள அந்த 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 விளையாடி அந்த ஊத்த உடுப்போட முகம் கழுவாம கிளாஸுக்கு வந்திருக்கிற, ஏனண்டா இது ஆன்லைன் கிளாஸ் தானே. அப்படி இருக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் அனுமதிக்கவும் கூட நான் பார்த்தேன்னு சொன்னா அப்படி யாரையும் உள்ளுக்கு எடுக்கவும் மாட்டேன், பிடிச்சி மொத்தமாக ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். அப்ப எனவே நேரடி கிளாஸுக்கு போற மாதிரி தான் கிளாஸுக்கு வருவோம். நம்மள அட்ரஸ் பண்ணி படித்த விடயங்களை கட்டாயம் மீட்டல் செய்யணும். அடுத்தது நீங்க எப்ப எல்லாம் நீங்க படிக்கிறீங்களோ மீட்டல் செய்றீங்களோ படிச்சு முடித்த பிறகு மீட்டல் நோட்ஸ் அப்படின்னு சொல்லி அழகா எனக்கு அந்த நோட்ஸ் அனுப்புற நம்பருக்கு கட்டாயம் அனுப்பணும். நான் சொல்றது விளங்குதா? அதாவது திகதி போட்டு நான் இத்தனையாம் திகதி இன்றைக்கு படித்தேன் சார் அப்படின்ட்டு. அப்ப இந்த மீட்டல் பிள்ளைகள் அதெல்லாம் நாங்க இங்க டிக் பண்றோம், இங்க நாங்க ரெஜிஸ்டர் பண்றது. அப்ப யாரு தொடர்ச்சியாக மீட்டல் செய்யறாங்க, யாரு மீட்டல் செய்ய அமைக்கிறாங்க, அதையெல்லாம் கண்காணிக்க முடியும். பரீட்சை நடைபெறும் போது கட்டாயம் நேரடியாக வரணும். நேரடியாக எக்ஸாம் செய்யக்குள்ள நேரடியாக கட்டாயம் எக்ஸாமுக்கு வரணும். அப்படி வராட்டி அதன் பிறகு கிளாஸுக்கு கலந்து கொள்ள முடியாது. அப்படி சிக்கலைன்னா பேரண்ட்ஸ் முன்கூட்டி இன்ஃபார்ம் பண்ணணும். வகுப்பிற்கு அதிகம் நேரடியாக கலந்து கொள்ளாத மாணவர்கள் குழுவிலிருந்து முழுமையாக நீக்கம் செய்யப்படுவாங்க. இங்க உங்களை டாப் கூப்பிடுறது என்ன எல்லாம் இங்க நாங்க டிக் பண்றது, டாப் கூப்பிடுவோம். அதே போல நோட்ஸ் எல்லாம் நாங்க இங்க டிக் பண்ணுவோம். விளங்குதா? இப்ப யார் லீவ் எடுக்கிறாங்கன்றத அழகா கண்டுபிடிக்கலாம். பெற்றோர்கள் எமது குழுவை அடிக்கடி பார்க்க வேண்டும். குழுவில் தரப்படும் அனைத்து விடயங்களையும் நன்கு பார்த்து அதன்படி செய்ய வேண்டும். விளங்குதா? ஆன்லைன் கிளாஸுக்கு வந்துட்டு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு பிறகு ஆன்லைனுக்கு வர இந்த வாட்ஸ்அப்புக்கு வரக்கூடாது. அடிக்கடி வந்து காலையில ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, நைட்டுக்கு ஒரு தடவை, சரி ஏதாவது மெசேஜ் போட்டிருக்கிறாரா, ஏதாவது முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறாங்களா அப்படின்ட்டு பார்த்து கொள்ளணும். சொல்றது விளங்குதா? அடுத்தது என்னுடைய ஃப்ரீ குரூப் நிறைய இருக்குது. கட்டணம் செலுத்தின குரூப் ஒரு சைட்டுக்கு இருக்குது. இந்த எல்லா ஃப்ரீ குரூப்லையும் கட்டணம் செலுத்தி வாராக்கள் இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும். விளங்குதா? முக்கியமான குரூப்ல மட்டும் இருந்து கொண்டு தேவையில்லாத குரூப்பை விட்டு லெஃப்ட் ஆகினால் சரி. அதையும் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லி கொள்றேன். ஓகே தானே? அப்ப இதுல இந்த கிளாஸின் விதிமுறைகள்ல ஆஹ் திரும்பவும் சொல்றேன், கட்டாயம் வீடியோ ஓன் பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். வீடியோ ஓன் பண்ணி அழகாக அமைதியான இடத்துல இருந்து கொண்டு நேரடியாக வந்து படிச்சாதான் ஆன்லைன் கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப பிரயோசனமாக இருக்கும் என்றதை மறந்துடாதீங்க. சரியா? அடுத்தது பாருங்க, பெற்றோர்கள் செய்ய வேண்டியவை. அதான் திரும்பவும் அதான் சொல்ற, பேரண்ட்ஸ் என்ன செய்யணும்? முதலாவது வகுப்பினுடைய டைம் டேபிளை குறிச்சு வைக்கிறது. பிள்ளைகளும் தான் வகுப்பினுடைய டைம் டேபிளை பேரண்ட்ஸ் விளங்குற மாதிரி சுவர்லையோ எங்கேயாவது ஒட்டி வைக்கணும். பிள்ளைக்கு ஞாபகப்படுத்தணும், இன்னைக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, ரெடி ஆகுங்க அப்படின்னு. ஒவ்வொரு பிள்ளைக்கும் தன்னை தன்னை பேரண்ட்ஸ் தான் மொனிட்டர். நீங்க அந்த வேலையை சரியா செஞ்சீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் நல்ல பிரயோசனம். நேரடியாக போய் அலக்கழிஞ்சி படிக்கிறதை விட உங்களோட கண்காணிப்புக்கு கீழே இருந்து அழகா படிக்கலாம். நல்ல முன்னேற்றம், நிறைய பேர் நல்ல மார்க்ஸ் எடுக்கிறாங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் கட்டணம் செலுத்தி வராங்க. ஒவ்வொரு மாதமும் பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு மாதமும் கட்டணம் செலுத்துறாங்கன்னு சொன்னா இந்த கிளாஸ் எவ்வளவு பிரயோசனமான கிளாஸ்ன்றதை அவங்க உணர்ந்து தான் போடுறாங்க. நிறைய வேற வேற கிளாஸுக்கெல்லாம் போய்த்துட்டு அதான் உதவினால அதன் பிறகு இந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்ணிக்கிறாங்க. சரி, ஓகே. உரிய நேரத்துக்கு பிள்ளைகளை டைமுக்கு அனுப்பணும். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள வந்துடணும். கொஞ்சம் பேர் அரை மணி நேரத்துக்கு பிறகு கால் மணி நேரத்துக்கு பிறகு லேட் ஆகுனா கணித பாடம் தானே, முக்கியமான விஷயமெல்லாம் மிஸ் ஆகிடும், அது பிறகு விளங்காது. தங்களது பிள்ளைகளை வகுப்புக்கு நேரடியாக கலந்து கொள்ள வைக்கணும். சரியா? எமர்ஜென்சிக்கு தான் லீவ் எடுக்கிறது. லீவ் எடுத்தாலும் இன்ஃபார்ம் பண்ணணும். சிறந்த ஆடையோட சுத்தமாக கலந்து கொள்ள வைக்கிறது. தவிர்க்க முடியாத காரணமாக இருந்தால் மட்டுமே விடுமுறை எடுக்க அனுமதிக்கணும். நான் சொல்றது விளங்குதா? ரைட். பிள்ளைகள் அடிக்கடி லீவ் எடுக்க வைக்கக்கூடாது. வகுப்பு நடைபெறும் போது மாணவர்களுக்கு அருகில் இருந்து மாணவர்களை கண்காணிக்கணும். நானும் என்ன செய்வேன்னா பேரண்ட்ஸை கிளாஸ்ல வச்சு கூப்பிடுறேன். பேரண்ட்ஸையும் நான் செக் பண்றேன். பேரண்ட்ஸ் இருக்கிறாங்களா, பாக்குறாங்களா, பிள்ளையை கண்காணிக்கிறாங்க. இந்த கிளாஸுக்கு நீங்க ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து பாருங்க என்ன நடக்குதுன்னு.
பேரண்ட்ஸுக்கும் வேலை இருக்குது, எனக்கும் வேலை இருக்குது, பிள்ளைகளும் வேலை செய்யணும். மூன்று பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாதான் ஒரு பிரயோசனம் காணலாம். ரைட். மாணவர்கள் நோட்ஸை சரியான முறைக்கு எழுத எழுதுகிறார்கள் என்றதை அவதானிக்கணும் பேரண்ட்ஸ். ஒரு நாளைக்குள்ள ஆசிரியருக்கு தண்ட பிள்ளை நோட்ஸ் எல்லாம் அனுப்பிக்குதான் செக் பண்ணணும். சரியா? அடுத்தது கிளாஸுக்கு வந்தால் இந்த கிளாஸுக்கு வந்த பிறகு நோட்ஸ் எல்லாம் எழுதி நோட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணணும். கிளாஸ் முடிஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ள நோட்ஸ் எல்லாம் போட்டோ பிடிச்சி அனுப்பணும். விளங்குதா பிள்ளை? கிளாஸை மிஸ் பண்ணினாலும் வீடியோ பார்த்து நோட்ஸ் எல்லாம் அனுப்பணும். ஒவ்வொரு நாளும் நோட்ஸ் அனுப்பணும். வகுப்பை தவறவிட்டால் ஒரு நாளைக்குள் சரியான முறைக்கு வீடியோ பார்த்து நோட்ஸை எழுத வைக்கணும் பேரண்ட்ஸ். வகுப்பிற்கு கலந்து கொள்ளும் போது அல்லது வீடியோ பார்க்கும் போதும் பொருத்தமான இடத்தை அமைதியான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும். சில பிள்ளைகள் கிளாஸுக்கு வருவாங்க, வீடியோ ஆன் பண்ணிப்பாங்க, மைக் ஆன் பண்ணுவாங்க, சத்தம் வந்து அப்படி சத்தம் கேட்கும் வீட்டுல. அப்படி அமைதியான இடத்துல இல்லாம சத்தமான இடத்துல இருந்து வந்து படிச்சா என்ன விளங்க போகுதுங்கன்னா, விளங்கப்படுத்தக்குள்ள பிள்ளைகளோட மைண்ட்ல என்ன ஓடும்? அந்த வெளியில அந்த அந்த மத்த மத்த சவுண்ட் தான் கேட்கும். அவ பிள்ளை கிரகிச்சு கிரகிச்சிக்காது, இப்ப அந்த பகுதி விளங்காது. அமைதியான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும் பேரண்ட்ஸ். பெற்றோர்கள் கொஞ்சம் அடிக்கடி வாட்ஸ்அப் குரூப்பை பார்த்து கொள்ளணும். குழுவுல முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டா பிள்ளைகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். பேரண்ட்ஸ் பார்த்துட்டு பிள்ளைகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம பிள்ளைகள் மர கிளாஸுக்கு வந்து ஒன்றும் தெரியாம பார்த்து தீக்க கூடாது. மாணவர்கள் வகுப்பை தவறுவிட்டால் அதுக்கான காரணத்தை உடனே பேரண்ட்ஸ் சொல்லணும். மாணவர்கள் செய்ய வேண்டியவை நாங்க பார்ப்போமே. வகுப்பிற்கு தொடர்ச்சியாக கலந்து கொள்ளணும், நேரடியாக கலந்து கொள்ளணும், அடிக்கடி லீவ் இருக்கக்கூடாது. ஆஹ் உரிய முறைக்கு நோட்ஸ் எல்லாம் சரி எழுதணும். வகுப்பை தவறவிட்டால் ரெக்கார்ட் வீடியோ பார்த்து ஒரு நாளைக்குள்ள ஆசிரியருக்கு நோட்ஸ் அனுப்பணும். வகுப்புக்கு சுத்தமாக சிறந்த ஆடையோட வாரது, பொருத்தமான அமைதியான இடத்திலிருந்து கலந்து கொள்றது, கற்ற விடயங்களை ஒவ்வொரு நாளும் மீட்டல் செய்யறது. மீட்டல் செஞ்சுட்டு அழகா அந்த என்னுடைய நம்பர் இல்லை, அந்த நோட்ஸ் அனுப்புற நம்பருக்கு மீட்டல் நோட்ஸ் சொல்லி அனுப்புறது. வகுப்பிற்கு கலந்து கொள்ளும் போது வீட்டில் உள்ள ஆட்களோட பேசிக்கொண்டு சிரிச்சு கொண்டு சாப்பிட்டு கொண்டு ஆனா தூங்கி கொண்டெல்லாம் கிளாஸுக்கு கலந்து கொள்ளக்கூடாது. விளங்குதா? இவ்வளவுதான் கிளாஸினுடைய விதிமுறைகள். அதே போல மாணவர்கள் செய்ய வேண்டியவை, பெற்றோர்கள் செய்ய வேண்டியவை, இந்த கிளாஸினுடைய ஆஹ் சிறப்பியல்புகள் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் உங்களுக்கு காட்டுறேன். இதுல இந்த ஸ்மார்ட் போர்ட்ல விளங்கப்படுத்தின ஒரு சின்ன ஒரு இதொன்று காட்டுறேன். ஆஹ் அதாவது ஒரு பேப்பர் கிளாஸ், இந்த ஸ்காலர்ஷிப் மாணவர்களுக்கு நடந்த ஒரு கிளாஸ் உண்டு. இப்ப நுண்ணறிவு பாடமெல்லாம் நடக்குது தானே. இப்ப பிள்ளைகள் இந்த கிளாஸை பத்தி நிறைய பேருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்படித்தான் பிள்ளைகளுக்கு பேப்பர் எல்லாம் கொடுத்து புத்தகம் இருக்குது அவங்களுக்கு அழகா கலர்ஃபுல்லா பாருங்க. இப்படி கலர் கலர் எல்லாம் பாவிச்சு பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்தும் பொழுது எவ்வளவு இலகுவாக அவங்களுக்கு விளங்கும்.
ஒயிட் போர்ட்ல விளங்கப்படுத்துறதை விட இப்படி ஸ்மார்ட் போர்ட்ல எக்ஸ்பிளைன் பண்ணக்குள்ள எவ்வளோ பிரயோசனமாக இருக்கும் பிள்ளைகளுக்கு. அப்போ இந்த கிளாஸை மிஸ் பண்ணாம கிடைக்கிற சந்தர்ப்பத்தை சரியான முறைக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. அதான் நான் சொல்றேன். இது பெருமைக்கு புகழ்ச்சிக்கு சொல்ல இல்லை. நிறைய பேருக்கு இந்த சரியான முறைக்கு ஆன்லைன் கிளாஸ் அமைகிறது இல்லை, அவங்களுக்கு தெரியாம இருக்குது. அப்ப உங்களுக்கு பிரயோசனம் இல்லாட்டிலும் அடுத்தவங்களுக்கு இந்த விஷயத்த நீங்க எத்தி வைங்க. அடுத்தது பதினோராம் ஆண்டுக்கு நாங்க பேப்பர் கிளாஸ் செய்யக்குள்ள பேப்பர் கிளாஸ் செய்யும் பொழுது எப்படி அழகா பேப்பரை திருத்தி மார்க்ஸ் எல்லாம் போட்டு பாருங்க, இப்படி அழகா பேப்பரை கொடுத்து பேப்பரை திருத்தி விளங்குதா? பேப்பரை திருத்தி மார்க்ஸ் எல்லாம் போட்டு எவ்வளோ ஈஸியாக பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கலாம். இது பிள்ளைகளுக்கு விளங்காம இருக்குமா? ஒயிட் போர்ட்ல ஸ்க்ரீன் ஷேர் பண்றதை விட இப்படி செய்யறதெல்லாம் எவ்வளோ பிள்ளைகளுக்கு பிரயோசனமாக இருக்கும். மார்க்ஸ் எல்லாம் போட்டு திருத்தி விளங்குதா? அப்ப எனவே இந்த கிளாஸை மிஸ் பண்ணாம இன்ஷால்லா தொடர்ச்சியாக கலந்து கொள்ள பாருங்க, தெரிந்தாக்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்ப எனவே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொன்ன விஷயம் விளங்கிட்டா? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளாஸ் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சிறப்பியல்பு தான் சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோ நான் என்ன செய்வ என்ன செய்ய போறேன்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு மூணாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு அந்த மாணவர்களுக்குரிய டைம் டேபிள், கட்டண விவரம், அது அதை பற்றிய நான் ஒரு வீடியோ தாரேன். அப்போ இதை இதை எல்லாரும் பார்ப்பாங்க. இந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். அதன் பிறகு மூணாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு, அஞ்சாம் ஆண்டுக்குரிய கிளாஸ் டைம் டேபிள், அது எப்படி ஜாயிண்ட் ஆகிறது, புத்தகம் என்ன, அதை பற்றி ஒரு வீடியோ நான் அடுத்த வீடியோ போகிறேன். இந்த வீடியோ பார்த்தாக்கள் கீழே என்ன டிஸ்கிரிப்ஷனில் போய் அடுத்தடுத்த வீடியோ பார்த்து கொள்ளுங்க. அதே நேரம் ஆறாம் ஆண்டுக்கு மேலே எப்படி கிளாஸ் போகுது, அடுத்தது நீங்கள் கட்டணம் செலுத்துறேன்டா கட்டணம் செலுத்துகிற முறை, அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் தாரேன். அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாக்கள் அடுத்த வீடியோ பார்த்து அதன்படி கிளாஸுக்கு ஜாயின் பண்ணுங்க. சரி, அப்போ ஓகே, நான் இதை முடிக்கிறேன். அடுத்த வீடியோ பார்த்து முழுமையாக இந்த பகுதியை விளங்கி எடுத்துக்கொள்ளுங்க. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும்.